சார் ஓகேவா?
Ready sir, ready ready.
தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக இன்று நாங்கள் சில கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம், அதாவது தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டுகள் ஆட்சியில் நிறைவு பெற்றுவிட்டது. எங்களுக்காக கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசாணைகளை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த அரசாணைகளில் பல மர அரசாணைகள் எங்களுக்கு நாங்கள் பெறுவதில், அதாவது அந்த அரசாணைகள் இன்றளவும் மன முழுதளவிலே நடைமுறைப்படுத்தாமல் மிகுந்த வேதனையில் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாணைகளில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மேம்பட வேண்டி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசாணை எண் இருபது என்ற ஒரு அரசாணை அறிவித்தார்கள். அந்த அரசாணையில் வந்து மாற்றுத்திறனாளிகள் அரசு வளாகங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆவின் பாலகம் அமைப்பதற்கு இடம் வழங்க வேண்டும் என்று அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இன்று எங்கள் மாற்றுத்திறனாளி மக்கள் அரசு வளாகங்களில் மாற்றுத்திறனாளிகள் ஆவின் பாலகம் அமைப்பதற்கு இடம் ஒதுக்கி நாங்கள் மனு கொடுக்கும் பொழுது எங்களுடைய மனுக்கள் அத்தனையும் நிராகரிக்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து அரசு வளாகங்களிலும், அதாவது மருத்துவமனையாக இருக்கட்டும், கலெக்டர் அலுவலகமாக இருக்கட்டும், எஸ்பி ஆபீஸ் அலுவலகமாக இருக்கட்டும், எந்த அலுவலகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடம் வழங்கப்படவில்லை. அனைத்து அலுவலகத்திலும் ஏற்கனவே ஆவின் பாலகம் உள்ளது. அதனால் இந்த அரசாணை, அதாவது அரசாணை எண் இருபதினை நீங்கள் முழுமையாக முழுதாக நடைமுறைப்படுத்துங்க. அதாவது எங்களுக்கு எந்தெந்த அரசு வளாகங்களில் ஆவின் பாலகம் அமைப்பதற்கு இடம் வழங்க உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் இனிமேல் தெளிவுபடுத்தி ஒரு அரசாணையை வழங்க வேண்டும். இந்த அரசாணையின்படி எங்கள் மாற்றுத்திறனாளி கிட்டத்தட்ட மூன்றரை வருடம் அரசாணை அறிவித்ததுக்கு பிறகு பல அலுவலகங்களுக்கு சென்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக நீங்கள் தீர்வு காண வேண்டும். அடுத்ததாக அரசாணை எண் இருபத்தி மூணு. இந்த அரசாணை எண் இருபத்தி மூணுல என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்றால், மாற்றுத்திறனாளிகள் சாலை ஓரங்களில் தள்ளுவண்டி கடைகள் நடத்தி தொழில் செய்து கொள்வதற்கு என்று இந்த அரசாணை எங்களுக்காக அறிவித்திருக்கிறார்கள். நல்ல திட்டம், நாங்கள் உண்மையிலேயே பாராட்டுகிறோம். ஆனால் இந்த திட்டத்தின் கீழ் பல மாற்றுத்திறனாளிகள் சாலை ஓரங்களில் தள்ளுவண்டி கடைகளோடு சேர்த்து பெட்டி கடைகளும் வைத்து தொழில் செய்து வருகிறார்கள். இந்த பெட்டி கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், நகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு கெடுபிடிகள் விதிக்கிறார்கள். எங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குகிறார்கள். அவர்கள் நினைக்கின்ற நேரத்தில் எல்லாம் பெட்டி கடைகளை மாற்றுங்கள், அங்கு கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள், இங்கு வைத்துக் கொள்ளுங்கள், எங்களை அலக்களிக்கிறார்கள், எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறார்கள். நீங்கள் அறிவித்த அரசாணையின்படி நாங்கள் எந்த இடத்தில் தொழில் செய்து கொண்டிருக்கிறோமோ சாலை ஓரங்களில் தான் நாங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல்வேறு ஊர்களில், அதாவது இந்த அரியலூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், பல ஊர்களில் மாற்றுத்திறனாளிகள் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அதிகாரிகளால் மிகுந்த கெடுபிடிகள், நெருக்கடிகளும் நாங்கள் ஆளாக்கப்பட்டு தொழில் செய்ய முடியாமல் மிகுந்த மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு, அதாவது இந்த அரசாணை எண் எண்பத்தி ரெண்டில் வந்து ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் கட்டப்படுகின்ற வணிக வளாகங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன். கடைகள் அங்கே எந்தெந்த கடைகள் கட்டுறாங்களோ கடைகளில் வந்து எங்களுக்கு ஐந்து சதவீதம், நூறு கடைகள் ஒதுக்கணும், அஞ்சு கடைகள் எங்களுக்கு ஒதுக்கணும்னு அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்கு. ஆனால் இந்த அரசாணைகளை முழுமையாக எந்த ஒரு நகராட்சியிலுமே பேரூராட்சியிலும் எங்களுக்கு நடைமுறைக்கு வரலை. நாங்கள் கொண்டு போய் இந்த ஜீவோவை அதிகாரிகள் மட்டத்தில் காமிச்சோம்னா இந்த ஜீவோவை அவங்க அவங்களுக்கு சாதகமாக, அதாவது அதிகாரிகளும் அங்கு இருக்கின்ற அதாவது பேரூராட்சி தலைவர்களாக இருக்கட்டும், நகராட்சி நகர்மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய அரசாணைகளில் முறைகேடு செய்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இப்பொழுது நெல்லை மாவட்டத்தில் வள்ளியூரிலே எங்கள் கண் முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. அங்கு ஒரு முன்னூற்றி இருபது கடைகள் இப்பொழுது ஏலம் நடைபெற்றது. நாங்கள் கொண்டு போய் எங்கள் சமூக மக்களுக்காக கடைகள் ஒதுக்குங்கள் என்று அங்கே உள்ள நிர்வாக அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்கும் போது அங்கு எங்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. அதிகாரி தரப்பில் கூறும்பொழுது நீங்கள் வேண்டுமென்றால் நீதிமன்றத்தில் சென்று நியாயம் தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். முதல்வர் ஐயா, நீங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக அந்த அரசாணை எண்பத்தி ரெண்டை நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. ஆனால் இந்த அதிகாரிகளும் அந்த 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 அலுவலகங்களில் இருக்கக்கூடிய பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் முறைகேடு செஞ்சாங்கன்னா நாங்கள் எப்படி வாழ்றது? எங்களுக்கு நீங்கள் தான் இதுக்கு நீதி வழங்கணும். எந்தெந்த பகுதிகளில் இப்போ முறைகேடு வழங்கியிருக்காங்களோ அந்த சம்பந்தமாக அந்த அதிகாரிகளை பணி நீக்கம் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் இப்போது இந்த அரசாணையின் எண்பத்தி ரெண்டின் கீழே நெல்லை மாவட்ட வள்ளியூரில் நடந்த ஆர்ப்பாட்டம் இதில் நாங்கள் ஏலத்தில் எங்கள் மாற்றுத்திறனாளி மக்கள் கலந்து கொண்டு நாங்கள் கடைகள் கேட்கும் போது மிகப்பெரிய மோசடி நடக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பு அதிகாரிகளும் உணர்ந்துக்கிட்டாங்க. மா மாவட்ட ஆட்சியரிடம் சென்று நாங்கள் முறையை கேட்டு கேட்கிறோம். அவர் தான் எங்களுக்கு தீர்வு தரணும்.
என்ன முறைகேடுனா என்ன மாதிரி முறைகேடு நடக்குது?
அதாவது எங்களுக்கு வந்து அஞ் நான் முந்நூற்றி இருபது கடையில் எங்களுக்கு வந்து நான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எண்பத்தி ரெண்டு கடை கட்டினாங்க. அந்த எண்பத்தி ரெண்டு கடையில் எங்களுக்கு நான்கு கடை ஒதுக்கணும். ஆனால் மூணு கடை தான் ஒதுக்குனாங்க. அந்த மூணு கடையிலையும் எங்களை டிடி எங்களை வந்து பணம் கட்ட சொன்னது ஒரு கடைக்கு தான்.